ஸ்ரீ குபேர லட்சுமி பாடல். லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே தனதான்யநாதனே லக்ஷ்மி குபேரனே. லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே தனதான்யநாதனே லக்ஷ்மி குபேரனே. கோடி செல்வம் வேண்டியே நாடி வந்தோம் தேவியே, குபேர லக்ஷ்மி அன்னையே பூஜித்தோம் உன்னையே. லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே தனதான்யநாதனே லக்ஷ்மி குபேரனே. ஸ்வர்ணமாரி பொழிபவளே சுபயோகம் வாழ்வருள் அலங்கார பூஷணியே அன்னம் சொன்னம் தருபவளே. லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே தனதான்யநாதனே லக்ஷ்மி குபேரனே. அலங்கார பூஷணியே அன்னம் சொன்னம் தருபவளே தனதான்ய செல்வங்களும் தாராளமாய் தந்தருளும் மாங்கல்ய பாக்கியம் தந்து மனை மாட்சி புரியவே. லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே தனதான்யநாதனே லக்ஷ்மி குபேரனே. வாசலிலே கோலம் இட வாசம் செய்யும் தேவியே, திருவிளக்கில் குடிகொண்டு திருமகளே தேவியே, குங்கும கோபுரத்தில் கொலுவிருக்கும் தேவியே, எங்கும் மங்களம் பொங்க தங்கி அருள் தேவியே. லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே தனதான்யநாதனே லக்ஷ்மி குபேரனே. அரசபோக வாழ்வினை தந்தருளும் தேவியே, சந்தான பாக்கியம் தந்தருளும் தேவியே, வீடு மனை சொத்து சுகம் யாவும் தரும் தேவியே, சகல யோகம் தந்து சிற்ப பருளும் தேவியே. லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே தனதான்யநாதனே லக்ஷ்மி குபேரனே. நெய் தீபம் ஏற்றியே மெய் உருகி வேண்டியே வண்ணமலர் தூவி வாஞ்சையோடு வேடியே பாடிக்கொண்டாடியே பரவசமாய் வேண்டியே தாம்பூலம் கனிகள் இருக்க தயவுடனே வேண்டியே. லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே தனதான்யநாதனே லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே.
தாம்பூலம் கனிகள் இருக்க தயவுடனே வேண்டியே பாயாச அன்னம் இருக்க பரிவுடனே வேண்டியே மஞ்சளோடு குங்குமமும் தந்தருளும் தேவியே பொன்னும் பொருளும் தந்தரு காத்தருள்க தேவியே. லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே. பொன்னும் பொருளும் தந்து காத்தருள்கவே வருகவே. குலம் செழிக்க நலம் செழிக்க வரமருள வருகவே. மங்கள ஆரத்தி மகிழ்விக்க வருகவே. குபேர வாழ்வு தந்தருள குலவிளக்கே வருகவே. லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே தனதான்யநாதனே லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே லக்ஷ்மி குபேரனே தனதான்யநாதனே லக்ஷ்மி குபேரனே.